ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். கொடைக்கானலில் இடம் தேடிட்டு இருக்கீங்களா? நம்ம சேனலை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம என்ன வீடியோ போடுறோம், எங்கெங்கே இடம் இருக்குது அப்படின்னு எல்லாமே தெளிவாக சொல்லுவோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேரடியாக விஷயத்துக்கு போவோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? பார்த்திங்கன்னா இது ஒரு 3.5 ஏக்கர் பட்டா, 2 ஏக்கர் பட்டம் என்ஜாய்மெண்ட் லேண்டு. ஃப்ரீயான ஒரு வியூ பாயிண்ட்டு, ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது இதில். ஃபால்ஸு, ரிவர் எல்லாமே இருக்குங்க இதில். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிற்கிறது தான் எண்டு. இதில் கீழே பார்த்தீங்கன்னா பயங்கரமான அந்த வியூ பாயிண்ட்லாம் தெரியும். கீழே ஃபால்ஸ், அந்த ரிவர் ஓடுறது தெரியுதுங்களா? இப்போ வந்து எங்கேயுமே தண்ணி இல்லை. கொடைக்கானலில் மெயினாக தண்ணி போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா சில்வர் ஃபால்ஸில் மட்டும்தான் போயிட்டுருக்கு. அதுவும் ஃபுல்லாக ட்ரெயினஸ் மட்டும்தான் ஓடிட்டுருக்கு. அதில் மற்ற எங்கேயுமே தண்ணி இல்லை. ஒவ்வொரு இடத்துல வந்து நார்மலாக ஊற்று தண்ணி மாதிரி போயிட்டுருக்கோம். ஏன்னா மழை எங்கேயுமே கிடையாது இல்லைங்களா? அதனால கொஞ்சம் வறட்சியாக தான், கொடைக்கானலே வறட்சியாக தான் இருக்குது இப்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலே பார்த்தீங்கன்னா காட்டேஜ் பக்கத்தில் அது மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் தான் நம்மளுக்கு அந்த லேண்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே தான் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலில் உங்களுக்கு நான் ரீசெண்டாக சொல்கிறேன் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு. சரிங்களா? நல்ல வியூ இருக்குது, ரோடு பாயிண்ட் இருக்குது. ரோடு பாயிண்ட்லேருந்து ஆரம்பிச்சிடும் காரு. இந்த காடு பார்த்திங்கன்னா அந்த ரிவரை ஒட்டியே ஃபுல்லாகவே இந்த காடு என்ட்ரன்ஸ் ஆகுது. சரிங்களா? இந்த ரிவர் எப்படிலாம் போகுதோ அது மாதிரி இந்த காடு போகும். அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா மலைகள், அந்த இயற்கையான சூழ்நிலை எல்லாமே பார்க்க முடியும். இந்த இடத்துல தான் அந்த ஃபால்ஸ் தண்ணி விழுகிற இடங்க. இது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதில் உங்களுக்கே நல்லா தெரியும். இது ஆற்றோடைய இது. இப்போ நம்ம ஆற்றுக்குள்ளே தான் நிற்கிறோம். இந்த இடத்துல நல்லா அப்படியே தண்ணி, இது ஃபுல்லாக தண்ணி வர்ற இடம் தான். அது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தெரியுதுங்களா தண்ணி போகிறது? இவ்வளோ தான், பெரிய ஆற்றுலேயே இவ்வளோ தான் தண்ணி போகுதுங்க. இப்போ இருக்க வெயிலுக்கு இந்த தண்ணி மட்டும் தான் போயிட்டுருக்குது. அப்படியே இது மேலே ஃபுல்லாக காடு ஆரம்பிச்சிடும். அந்த ஆப்போசிட்டில் தெரிகிற மலை வரைக்கும் இந்த காடு இருக்குங்க. கீழே பார்த்திங்கன்னா நல்லா அந்த சைடு மட்டமான பூமி, நல்லா ஒரு இயற்கையாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
பயங்கரமான ஆறு, பயங்கரமான ஃபால்ஸ் இருக்குங்க இங்கே.
நிறையா பார்த்துருப்பீங்கல்ல, பூம்பாறை, குண்டுப்பட்டி அந்த லைன்லாம் பார்த்துருப்பீங்க. இது அதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. வில்லேஜ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல இடம் தான், சூப்பரான இடம்.
தண்ணி ஃபுல்லாக வரும்.
இவங்க பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏக்கர் வந்து 35 ரூபா சொல்கிறாங்க ஃபைனலாக.
வேறு லெவல்.
அதிலேருந்து ஏதாவது கம்மி பண்ண முடியுமானா நேரில் வாங்க.
ஆப்போசிட்டில் ஒரு ஃபால்ஸ் இருக்குது இதுலேயே.
இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கலாம்.
இது வந்து நம்ம இடத்துக்குள்ளே வந்துடுது.
இது காட்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கோ இல்லை ஒரு அக்ரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
பெரிய ஆறு வருதுங்க. நம்ம இடத்துக்கு வந்துடும்.
ஏன்னா இந்த ரிவர் பக்கத்தில் இருக்கனால உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
எல்லாமே நம்மளோட தான். நம்ம பார்க்குறது
எப்போவுமே தண்ணி சத்தம் கேட்டுட்ருக்கோம். இந்த ஏர் மட்டும் தான் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. சரிங்களா? நம்ம வந்து வீடியோலாம் எடிட்லாம் எதுவும் பண்ணல, உங்களுக்கே தெரியும். இருக்கிறத ஒரிஜினலாக எடுத்து போடுறோம். ஓகேங்களா? அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது எல்லாமே அந்த ரிவர் தான். இப்போ அந்த நம்ம இடத்துக்குள்ளே தான் நின்று பார்த்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா அந்த ரோடு. இங்கே மேலே பார்த்திங்கன்னா மட்டமாக இருக்கும் அந்த இடம். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே அந்த பசுவெல்லாம் வந்து எல்லாம் மேய்ச்சலுக்கு வந்து விட்ருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து கட்டுத்தரை தான் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எல்லாம் உரமாக இருக்கும்.
ஏங்க இது காட்டேஜ் போடுறது செம்மையாக இருக்குங்க இந்த இடம்.
நல்ல மட்டமான பூமி, பேடு பேடாக பேடு பேடாக அப்படியே சூப்பராக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது மேலே காட்டேஜ், இந்த சைடு வியூ பாயிண்ட்டு. அதுக்கு இந்த இடம் போனீங்கன்னா இந்த சைடும் வியூ பாயிண்ட் இருக்குது. சுற்றி வரவும் வியூ பாயிண்ட்டு தான் இந்த இடம். பார்த்திங்கன்னா பசுவெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. இதில் ஒரு சின்ன கிணறு ஒன்று இருக்குங்க பக்கத்துலேயே. அது ஒரு கிணறு ஒன்று, தண்ணி ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே இதுக்கு தண்ணி வற்றாது. இது மாட்டுக்காக தண்ணி குடிக்கணுங்கிறதுக்காக தோண்டி வச்சுருக்குறாங்க. அப்புறம் இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும், புதற்காடாக தான் இருக்குது. வாங்கி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சூப்பரான இடம். மேலே காட்டேஜ் தெரியுதுங்களா? இந்த சைடு அப்படியே போனீங்கன்னா ரோடு வந்துடும், தார் ரோடு, மெயின் ரோடு வந்துடும். மெயின் ரோடு தார் ரோட்டிலேருந்து இந்த காடு அப்படியே என்ட்ரன்ஸ் ஃபுல்லாகிரும். நீங்கள் ரோடு வெட்டுறதுக்கோ கார் உள்ளே கொண்டு போகிறதுக்கோ ரொம்ப ஈஸியான பாதை. ஆனால் இந்த சைடு வந்துட்டிங்கன்னா அந்த வியூ பாயிண்ட்டு வேறு லெவலில் நம்மளை அப்படியே அசத்திடும். அந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. சரிங்களா? பார்த்திங்கன்னா அந்த ஓடையெல்லாம் ஃபுல்லாக தண்ணி போயிட்டு தான் இருக்குது. சில சமயம் எல்லா சமயம் பார்த்திங்கன்னா வத்திடுது உங்களுக்கு. அப்படியே மட்டமான பூமிங்க. அந்தட்டம் ரோட்டிலேருந்து அப்படி இப்படி வந்துடலாம். சரிங்களா? பக்கத்தில் எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த காடு மட்டும் சும்மா போட்டு வச்சுருக்குறாங்க. இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அவங்க அப்படி போட்டு வச்சுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வேலை ஒர்க் இருந்ததுன்னா வீடியோ போட முடியாது. நிறையா பேர் கேட்குறீங்க, ஏன் வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, என்ன காரணம் அப்படிலாம் கேட்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி கொடைக்கானலில் கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக இருக்குது. ஹீல்ஸில் ட்ரைவ் பண்ணுறவங்க ரொம்ப சேஃபாக பண்ணுங்கள். மெயினாக பார்த்து.